ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். துலா மாதமான ஐப்பசி மாதம் காவிரியில் நீராடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னேன். காவிரியில் நீராடணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து எல்லா புண்ணிய நதிகள்லையுமே நீராடின பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்குமாம். சரி, இந்த ஐப்பசி 30 நாளுமே என்னால் காவிரியில் நீராட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கார்த்திகை 1ஆம் தேதி இருக்குது. அந்த கார்த்திகை 1ஆம் தேதி வந்து நம்ம காவிரியில் நீராடணும் அப்படின்னாக்கா அப்போவுமே வந்து நம்ம எல்லா தீர்த்தங்கள்லையுமே நீராடணும் புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்குமா. அந்த கார்த்திகை 1ஆம் தேதிக்கு வந்து கடைமுழுக்கு, முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நடக்க முடியாத ஒருத்தர் வந்து இந்த துலா மாதமான ஐப்பசி மாதத்தில் வந்து நம்ம எப்படியாவது காவிரியில் நீராடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து வெளியூர்லேருந்து வராரு. அவரால் நடக்க முடியாது. அதனால் அவர் வரத்துக்குள்ளார ஐப்பசி மாதமே முடிஞ்சு போயிடுது. அப்போ வந்து அவர் சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறாரு, என்னால் நடக்க முடியாமல் நான் நடந்து வரேனே, அதுக்குள்ளார இந்த ஐப்பசி மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வேண்டும் போது அவருடைய உண்மையான வேண்டுதலுக்கு சிவபெருமான் அருள் கொடுத்து என்ன பண்ணுறாரு, நீ வந்து நீராடுற இந்த கார்த்திகை 1ஆம் தேதி யார் யார் வந்து காவிரியில் நீராடுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த புண்ணிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து அருள் கொடுக்குறாரு. அதனால் ஐப்பசி 30 நாளும் நம்மளால் நீராட முடியலனாலும் இந்த கார்த்திகை 1ஆம் தேதி நம்ம காவிரியில் நீராடணும் அப்படின்னாக்கா எல்லா புண்ணிய தீர்த்தங்களில் நீராடின பலனும் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுடைய முன்னோர்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்லியிருக்காரு. நாளையிலேருந்து கார்த்திகை 1ஆம் தேதி ஆரம்பமாகுது. கார்த்திகை அப்படின்னாவே நம்மளுக்கு யார் ஞாபகம் வருவாங்க? ஐயப்பன் தான் ஞாபகம் வருவார். அது மட்டும் இல்லை, அண்ணாமலையாருடைய தீபமும் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகளை வந்து நாம் வந்து கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து பார்க்க போகிறோம். ட்ராவல் வித் சுகியில் வந்து நீங்கள் வந்து இதே மாதிரியே தொடர்ந்து நாயன்மார்கள் கதைகள், ஐயப்பனுடைய பாடல்கள், சிவபெருமானுடைய பாடல்கள், பெருமாளுடைய பாடல்கள்லாம் கேட்டு ரசிக்க போகிறீங்க. ரசிக்கிறீங்களா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.